ஏனுங்கண்ணா, இப்போ ஒரு கட்சிக்கு வந்து சின்னம் வேணும் அப்படின்னா அந்த சின்னத்தை வந்து அப்ளை பண்ணணுங்க. அந்த அப்ளை பண்றதுக்கு கூட தெரியாது, நான் மறந்துட்டேன், இல்லை டிசம்பர் பதினேழு வந்துச்சு, அது எங்களுக்கு தகவல் தெரியாது, நாங்கள் வந்து வெள்ளத்தில் இருந்தோம், அதை மறந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு சின்னம் இல்லைன்னு தையா தக்கான்னு குதிச்சுக்கிட்டு யார் மேலேயே பழிய போட்டால் இதுக்கு யார் வந்து பொறுப்பாகிறது? இதுக்கு யார் வம்பு வந்து தலையில ஏற்றி வச்சுக்கிறது? எனக்கு புரியவே இல்லை சீமான் அண்ணன் அவர்களே. அதாவது உங்க கட்சிக்கு வந்து சின்னம் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க அப்படி அப்படின்னா வெறும் pan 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 அப்படின்ட்டு எங்க வேணாலும் பார்த்து நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை பண்ணிடுவேன், தமிழ்நாடு தனியாக பிரிச்சிருவேன், நான் வந்து லட்சத்தீவுக்கு வந்து ஆர்மி கூட்டிட்டு போய் நான் வந்து பிடிச்சி இழுத்துருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்ட்டு வெட்டி வாய்ச்சோடால மட்டுமே விட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்க கட்சிக்கு உங்க சின்னம் நீங்க வேணும்னா நீங்க தான் அப்ளை பண்ணிக்கணும். ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது. அப்ப வேணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தேதியில ஒரு அரசாங்கம் அந்த கெஜெட்ல அந்த ஒரு வெப்சைட்ல அந்த விஷயங்களை வந்து நமக்கு தரும்போது நீங்க தான் போய் அதை வந்து முன்னெச்சரிக்கையா உங்களோட அதுக்கு ஒரு டீம் வச்சுட்டு பண்ணணும். நீங்க அதெல்லாம் விட்டு போட்டு வாய்ச்சோடால் ஓட்டுறதுக்கு மட்டும் ஒரு டீம் வச்சுக்கிட்டு இதை பேசுறேன் இதை பேசுறேன் அப்படின்ட்டு எந்த மாதிரி பேன் பேன் பக்கத்துல இருக்க கண்ணை குத்திக்கிட்டு வெறும் இதை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் உங்களுக்கு சின்னம் கிடைக்குமே கிடைக்காதா? சரி, அப்படி கிடைக்காத ஒரு சின்னத்தை யார் மேலேயே நீங்க பழிய போட்டிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்க பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள், அந்த இளைஞர்கள் இப்படி ஒரு தலைமை பண்பே இல்லாத, தன் கட்சியினுடைய சின்னத்தையே தக்க வைத்துக் கொள்ள தெரியாத, தன் கட்சியினுடைய சின்னத்தை எப்படி அப்ளை பண்ணணும் எப்படி வாங்கணும் அப்படின்ட்டு தேர்தலினுடைய நடைமுறைகளே தெரியாத ஒருத்தரை எப்படி அவங்க தலைவரை ஏத்துக்குவாங்க? எனக்கு தெரிஞ்சு உங்க உங்களை வந்து தலைவராக ஏத்துக்கிட்ட எத்தனையோ இளைஞர் படையினர் இன்று உண்மையான தலைமையின் பக்கம் திரும்புவார்கள். ஏன்னா வெட்டி வாய்ச்சோடாலு, நான் விவசாயத்தை வந்து அரசு உடைமையாக்குவேன், அரசு தொழிலாக்குவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்ட்டு ஆட்சிக்கு வரவும் போறது இல்லை. நீங்க ஏதோ பேசணுன்ட்டு கண்டதை பேசிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, வெறும் வாய் தான், அங்க விஷயம் ஒண்ணும் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. இனிமேலாவது விஷயத்தை கொஞ்சம் கொண்டு வாங்க, வாயை குறைங்க, உங்களுடைய கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க, கட்சியினுடைய நடைமுறைகளை வந்து பின்பற்றுங்க. நன்றிங்கண்ணா.